ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுக்கு கிறிஷ்டேக். நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் விவோ ரெட்மி யூஸராக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு ஃபோட்டோவோ அல்லது வீடியோவோ நீங்கள் டெலீட் பண்ணீங்க தெரியாமல், இல்லை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ உங்களுடைய குழந்தைகளோ யாரோ உங்களுடைய வீடியோவோ ஃபோட்டோவோ தெரியாமல் கைப்பட்டு டெலீட் பண்ணிட்டாங்க, அதை எப்படி நம்ம வந்து ரெக்கவரி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களோட வச்சிருவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரெக்கவரி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுடைய கேலரியை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கேலரியை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் மேலே ஆல்பங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆல்பங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் வரும். அதில் ஆல் ஃபோட்டோஸ்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் ஃபோட்டோஸுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபோட்டோ ஒன்று செலக்ட் பண்ணி நான் வந்து
இப்போ நான் வந்து உங்களுக்கு டெமோ தான் காட்ட போகிறேன், எப்படி டெலீட் பண்ணிட்டு ரெக்கவரி பண்ணுறதுன்னு.
இந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ ஒரு டச் பண்ணிக்கிறேன். டச் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே டெலீட் ஆப்ஷன் இருக்குது. டெலீட்டுங்கிறத செலக்ட் பண்ணேன். இங்கே பார்த்தீங்கன்னா டெலீட் அப்படின்னு திரும்ப உங்களுக்கு கேட்பாங்க. டேட்டுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா டெலீட் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து இந்த ஃபோட்டோ எப்படி ரெக்கவரி பண்ணுறது அப்படின்னா, அப்படின்னு நீங்கள் வந்து பேக் வந்துடுங்க. பேக் வந்துட்டு ஆல்புங்கிற ஒரு ஆப்ஷனுக்குள்ளேயே இங்கே வந்து உள்ளே இருக்குது. அப்படியே நீங்கள் வந்து அப்படியே ஸ்க்ரால் பண்ணீங்க அப்படின்னா கடைசியாக உங்களுக்கு குப்பை தொட்டி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனுக்குள்ளே வந்துடும். கடைசியாக அந்த குப்பை தொட்டி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ டெலிட் பண்ணீங்க பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இருக்கும். இந்த நீங்கள் டெலிட் பண்ணீங்க பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து அதில் தான் குப்பை தொட்டிங்கிறத ஆப்ஷனுக்குள்ளே தான் நீங்கள் வந்து டெலிட் பண்ண ஃபோட்டோ எல்லாம் வீடியோஸ் எல்லாமே இருக்கும். இதில் நீங்கள் போய்ட்டு ரெக்கவரி பண்ணிக்க முடியும். கீழே ரெக்கவரி பண்ணுறதுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டெலிட் ஆப்ஷன் இருக்குது. இதில் நீங்கள் வந்து டெலிட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எடுக்க முடியாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கவரி பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஒரு ஐக்கான் மாதிரி அந்த ஐக்கானை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து ரெக்கவரி ஆயிரும். பார்த்தீங்கன்னா ரெக்கவரி ஆயிடுச்சு. இப்படி தான் நீங்கள் வந்து எந்த வித அப்ளிகேஷனும் இல்லாமல் உங்களுடைய கேலரியில் இருக்க ஃபோட்டோவோ அல்லது வீடியோவோ தெரியாமல் நீங்கள் டெலிட் பண்ணீங்க. இப்போ ரீசெண்டாக டெலிட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் எடுக்க முடியும். நீங்கள் வந்து தெரியாமல் டெலிட் பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ தான் ரீசெண்டாக டெலிட் பண்ணி இருக்கீங்க அப்படின்னா எடுத்துக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை தட்டி விட்டுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களோட வச்சுருவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்கள் கிறிஷ்டேக்.